புதிய ஜனநாயக முன்னணியின் பிரசார கூட்டம் ஒன்றின் மீது நேற்று மாலை மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கூட்டத்துக்கு பூரண பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்த சந்தர்ப்பத்தில் இருவர் இவ்வாறு செயற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
பெல்மதுளை பஸ் நிலையத்துக்கு முன்னால் எதிர்க்கட்சியின் அரசியல் தலைவர்களின் பங்கேற்புடன் நேற்று மாலை இந்த கூட்டம் நடைபெற்றது. புதிய ஜனநாயக முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் மைத்ரிபால சிறிசேன உரையாற்றிக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது.
මේ ජනතා බලවේගය තේරුම් අරගෙන කරුණා කරලා තමන්ගේ බලය පිළිබඳව කෑදරකම අයින් කරලා කරුණා කරලා ජනතාවගේ බල
மேடையில் இருந்த பக்கமாக தொடர்ச்சியாக தாக்குதல்கள் நடத்தப்பட்ட போதிலும் மைத்ரிபால சிறிசேன தனது உரையை நிறுத்தவில்லை.
කරමින් සියලු දෙනාටම ජය වේවා ජය වේවා කියා තමුන්නාන්සේලාගෙන් සමුගන්නවා. ස්තුතියි, තෙරුවන් සරණයි. ආශිර්වාදයෙන් ඉඳ දෙන්නයි ලෙස.
அவரது உரை நிறைவடையும் வரையில் கட்பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதுடன் பின்னர் மைத்ரிபால சிறிசேனவின் பாதுகாவலர்கள் அவரை மேடையிலிருந்து அழைத்துச் சென்றனர். இந்த பொதுக்கூட்டத்தின் பின்னர் பண்டாரவளை நகரில் நடைபெற்ற பொதுக்கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு இந்த தாக்குதல் தொடர்பில் மைத்ரிபால சிறிசேன கருத்து தெரிவித்தார்.
තමුන්නාන්සේලාගේ රැස්වීමට එන්න කලින් මම ආවේ
இந்த கூட்டத்திற்கு வருகை தருவதற்கு முன்னர் ரத்னபுரி மாவட்டத்தில் பல கூட்டங்களில் நான் உரையாற்றினேன். நான் உரையாற்றிக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் ராஜபக்சவின் குண்டர்கள் பாரியதொரு தாக்குதலை மேற்கொண்டனர். கற்களை மேடைக்கு வீசினர். இதனால் கூடியிருந்த அப்பாவி மக்களுக்கு அசௌகரியம் ஏற்பட்டது. எம்மை அச்சுறுத்துகின்றனர். உங்களுக்கு எதிரான பாரிய மக்கள் சக்தியொன்று உருவாகியுள்ளது என்பதை மஹிந்த ராஜபக்ச அவர்களே உங்கள் அறிவினூடாக தெரிந்து கொள்ளுங்கள். ஜனவரி எட்டாம் தேதி நீங்கள் தெளிவான ஒரு தோல்வியை அடைவீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நாட்டு மக்களின் சுதந்திரம் ஜனநாயகத்திற்கு சவால் ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களில் அச்சத்துடன் வாழ்வதனை விட மக்களின் சுதந்திரம் மற்றும் ஜனநாயகத்திற்காக எமது உயிரையும் தியாகம் செய்வதற்காகவே உங்களுடன் இந்த போராட்டத்தில் நாம் வந்துள்ளோம் என்பதை மிகவும் தெளிவாக ராஜபக்ச அரசாங்கத்திடம் நாம் கூறுகின்றோம்.
බොහොම පැහැදිලිව අපි පක්ෂ ආණ්ඩුවට කියනවා.
இந்த சம்பவம் தொடர்பில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கப்பட்டது.
එහෙනම් කොහොමද කුඹුක් ගැටේ? මේ මෝඩ ටිකක්
கும்புக்கேட்டை பகுதியில் சில முட்டாள்கள் செய்த செயலை எவ்வாறு மஹிந்த ராஜபக்சவின் கணக்கில் போடுகின்றனர்? பெல்மடுல்லையில் நேற்று அவ்வாறானதொரு சம்பவம் இடம்பெற்றது. இதனை கனவிலேனும் நாம் ஏற்றுக்கொள்வோம் என நீங்கள் நம்புகின்றீர்களா? நாம் முற்றாக நிராகரிக்கின்றோம். கூட்டமைப்பின் ஆதரவாளர்கள் எவ்விதத்திலும் இதனுடன் தொடர்பு படவில்லை. கும்புக்கேட்டை பகுதியில் இடம்பெற்ற சம்பவத்தை போன்று இது அமைந்திருந்தால் தயவு செய்து சட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறு நாம் போலீசாரிடம் கேட்டுக்கொள்கின்றோம்.
වහාම නීතිය ක්‍රියාත්මක කරන්න.
இதேவேளை இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் அஜித் ரோகன இது தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
මේ සැකකරුවන් පැල්මඩුල්ල රිල්හේන ප්‍රදේශයේ කරුවන් බවටයි අනාවරණය වෙලා තියෙන්නේ.
இந்த சந்தேக நபர்கள் பெல்மடுல்ல ரில்ஹேன பகுதியைச் சேர்ந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர்.
අද දිනේදී අධිකරණයට ඉදිරිපත් කිරීමට තිබෙනවා.
அவர்களை இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அவர்களிடம் விசாரணை மேற்கொண்ட சந்தர்ப்பத்தில் இந்த சம்பவத்துடன் தொடர்புபட்ட மேலும் இருவர் தொடர்பில் அறிய கிடைத்துள்ளது.
ඒ වගේම ඔවුන්ගෙන් ප්‍රශ්න කිරීමේදී මේ සිද්ධියට සම්බන්ධ තවත් පුද්ගලයන් දෙදෙනෙක් ගැන වාර්තා වෙලා තියෙනවා.
அது தொடர்பிலும் நாம் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளோம்.
ඒ සම්බන්ධයෙන් විමර්ශන පවත්වනවා. අපි බලාපොරොත්තු වෙනවා මේ ස්ථානයේ ජංගම දුරකථන වලින් යම් යම් තියෙනවා.
கையடக்க தொலைபேசியில் காட்சிகள் பதிவு செய்யப்பட்டுள்ளமை தொடர்பில் எமக்கு அறிய கிடைத்தது. அவற்றை ஆராய்ந்து மேலும் சந்தேக நபர்கள் இருந்தால் அவர்களையும் கைது செய்வோம்.
ඒවා අධ්‍යයනය කරන්න, ඒවා අධ්‍යයනය කරලා තවත් සැකකරුවන් ඉන්නවා නම් ඔවුන් අත්අඩංගුවට ගැනීම සඳහා.